வாசலில் நின்று வெகு நேரமாக கூவிக்கொண்டிருந்தாள் அந்த பெண். தலையில் 7-8 பாய்கள், கையில் வீடு கூட்டும் சீமார்கள் 5-6. வெளியே நின்று எட்டி பார்த்தான் அந்த மனிதன். என்னம்மா வேணும்? ஐயா, தலையில் பாய் சுமக்க முடியல, ஒரு பாயாவது வாங்கிக்கோங்க. ரொம்ப நேரமாக அலைஞ்சிட்ருக்கேன், எதுவுமே வியாபாரமாகலை. ஏம்மா ரொம்ப நேரமாக கூவிட்டுருக்க, எனக்கு பாயெல்லாம் வேண்டாம், இது வெயில் காலம் வேற, கீழே தரையில் தான் படுத்து தூங்க வேண்டியிருக்கு. குளிர்காலம்னா கூட பாயை விரித்து படுத்துக்கலாம். நீ ரொம்ப நேரமாக கூவிட்டு இருக்கிறதுனால இந்த வார்த்தையை சொல்கிறேன், சீமார் மட்டும் தா. எவ்வளோ ஒரு சீமார்? ஐயா 250 ரூபாய்ங்கய்யா. என்னது, ஒரு சீமார் 250 ரூபாயா? கொள்ள வேலை சொல்கிறியே. 2 சீமாரா கொடு, குறைச்சித்தா. எவ்வளோக்கு தருவேன் 2 சீமார் கொடுக்கறதுனா? ஏதோ கணக்கு போட்டாள். ஐயா 350 ரூபா தரீங்களா? ம், 300 ரூபா தரேன், கொடுத்துட்டு போ. சரிங்க ஐயா, மொத வியாபாரம் பார்த்து கொடுங்க. 500 ரூபாய்க்கு சில்லறை இருக்கா? ஐயா மொத வியாபாரம்னு சொன்னேனே. சரி சரி, ஜிபே பண்ணட்டுமா இல்லை ஃபோனில் ஸ்கேன் பண்ணணுமா? ஐயா ஜிபேயே பண்ணுங்க. அந்த நம்பர் வந்து என்னோடய வீட்டுக்காரர் நம்பர் தான், பண்ணி முடிச்சுட்டு டயல் பண்ணி கொடுங்க, அவர்கிட்ட பேசுகிறேன். அவள் பேசும்பொழுது இடையிடையே ஆங்கில வார்த்தைகளும் வந்தது. அவள் கேட்டுக்கொண்டபடி அவளுடைய கணவனுக்கு டயல் செய்து தர பேசினாள். எங்கிருக்கிறாய் என்றெல்லாம் விசாரித்தாள். ஃபோனை கையில் கொடுக்கும் பொழுது சொன்னாள், ஐயா நானும் என்னோட கணவரும் தான் தினமும் வீடை விட்டு கிளம்பி வருவோம். அதே போல் தான் இன்றைக்கும் வந்தோம். எங்களோட டார்கெட் வந்து 300 ரூபா. அது ஏற்கனவே விற்றுடுச்சான். நான் இப்போ தான் விற்றுருக்கேன். விற்றுட்டு டூ வீலரில் வீட்டுக்கு போயிடுச்சு. இந்த பாயோட கட்டை சுமந்துட்டு நான் எப்படி பஸ்ஸில் ஏறி போவேன்? இங்கே வந்திருந்தால் என்னையும் கூட்டிகிட்டு போயிருக்கலாம். ஆட்டோவில் போனால் வீணால செலவு தானங்கய்யா.
அந்த மனிதனின் மனத்தில் சுமையை இறக்கி வைத்து விட்டு சென்றாள்.